எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆங்கில புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும் என்ற அந்த அமைப்புகள். ஆங்கில புத்தாண்டு முழுக்க சனி மீனத்திலே இருக்கிறார், பெயர்ச்சி எதுவும் இல்லை. ராகு கும்பத்தில் இருப்பார், பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. கேது சிம்மத்தில் இருப்பார், அவருக்கும் அது ராகு கேது பெயர்ச்சி இல்லை. குரு ஆண்டினுடைய முதல் பகுதி மிதுனத்தில் இருக்கிறார். பிற்பகுதி ஜூன் மாதத்திற்கு பிறகு கடகத்திற்கு பெயர்கிறார். குரு பெயர்ச்சி மட்டும் உண்டு. அப்போது கேது சூரியனுடைய வீட்டிலே அமர்ந்து ஆண்டு முழுக்க இருப்பதால் அரசியலில் ஒரு நிலையற்ற தன்மைகள் உருவாகும். 2026இல் நடைபெறும் தேர்தல்கள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அல்லது எவருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு இழுபறி நிலைகளை இது காட்டுகிறது. ராகு சனியின் வீட்டில் அமர்ந்து சனி குருவின் வீட்டில் சுபநிலை பெறுவதால் ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அகதிகளாக வேறு நாட்டிற்கு சென்றவர்களுக்கு ஒரு சுயாதீனம் கிடைக்கும் அளவிற்கு அல்லது அவர்களுடைய நிலை உயரும் அளவிற்கு சட்டங்கள் இயற்றப்படும். குரு ஆண்டினுடைய முதல் பாதி நல்ல நிலையில் இல்லை. அதனால் பொருளாதார மந்த நிலை, பொருட்களினுடைய விலைவாசி ஏற்றம் போன்றவற்றை காட்டுகிறது. ஆண்டினுடைய பிற்பகுதி ஜூன் மாதத்திற்கு பிறகு அவர் உச்ச நிலை பெறுவதால் பொருளாதாரம் ஒரு நல்ல நிலையை எட்டும். எங்கு பார்த்தாலும் போர் முழக்கம் என்ற நிலைகள் உருவாகிறது. அதே போல நாட்டில் எதிரணியினரால் சில குழப்பங்கள் உருவாகிறது. அதெல்லாம் நிவர்த்தி பெற்று ஒரு நல்ல நிலையை எட்டும். 12 ராசிகளுக்கான பலன்கள் என்று எடுத்துக்கொண்டால் மேச ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு 2026 ஒரு செல்வ செழிப்பான ஆண்டாக காட்டுகிறது. வண்டி வாகனங்கள் என்றெல்லாம் வாங்கி ஒரு புத்துணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஆண்டுதான். சொத்து வாங்கும் நிலைகளை காட்டுகிறது. தங்க நகைகளை வாங்கி சேர்ப்பீர்கள். எதை பெறவும் ஒரு கடினமாக உழைக்க வேண்டிய நிலையையும் இது காட்டுகிறது. மூத்த சகோதரர்களால் மன நிம்மதி கெடும் என்ற நிலை உருவாகிறது. ஆகவே உறவினர்களோடு அளவாக உறவாடுங்கள். ரிஷபராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 ஒரு இன்ப சுற்றுலா என்றெல்லாம் அடிக்கடி வெளியே செல்லக்கூடிய நிலைகள், சிறு சிறு நிகழ்ச்சிகளை வீட்டிலேயே நடத்துவது, அதனால் ஒரு மன நிம்மதி உண்டாகுவது. இதனால் இதுவரை மன அழுத்தம் அல்லது ஒரு காயம்பட்ட மனது என்று சொல்லும் அளவிற்கு இருந்த நிலை சற்றே மாறும். சேமிப்புகள் கரையும்படியாக காட்டுகிறது சில செலவினங்களால். அது அத்தியாவசிய செலவினங்களாக கூட இருந்தாலும் சரி, சேமிப்பு கரையும். அதனால் நிதி மேலாண்மையை கையாளுங்கள். வியாபாரத்தில் தொழிலில் ஒரு மந்த நிலை நீடிக்கும், அதிலும் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. அப்போது ஆண்டினுடைய முதல் பகுதி சிறப்பாக இல்லை, அது மன நிம்மதியும் கெடும். அதே போல் வியாபாரம், தொழில் போன்றவற்றிலும் சில பின்னடைவை காட்டும். ஆக ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய தொழில், வியாபாரம் ஒரு புது உச்சத்தை அடையும். அதே போல் அதன் வாயிலாக அபரிவிதமான தனலாபங்கள் உண்டு. கேதுவால் ஒரு முன்னேற்றங்கள் அல்லது சேமிப்புகள் பலப்படும். எப்படி பலப்படும் என்று சொன்னால், அது முன்னோர்களினுடைய சேமிப்பாக இருக்கும், அல்லது முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்திருப்பது, அல்லது திடீரென்று உங்களை வந்து அடையும். அதனால் ஒரு திடீர் ராஜயோகம் என்று கூட சொல்லலாம். அதே போல் தந்தை வழியில் சில முரண்பாடுகளை காட்டுகிறது. அனுசரணையாக இருந்து கொள்வது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 ஆண்டினுடைய பிற்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு உச்சமடைந்து தன் ராசியை அலங்கரிக்கிறார் என்று கூட சொல்லலாம். ஒரு மங்கள ஒளி ராசியிலையும் பதிகிறது, அதே போல் ஏழாம் இடத்திலும் பதிகிறது. ஆகவே செல்வம், செல்வாக்கு உயரும், சமூகத்தில் புகழ், அந்தஸ்து என்றெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வாக்கில் கடுமை இருக்கும், ஆணவம் தென்படும். அதாவது குரு பலம் பெறுவதால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், அப்போ கூடவே ஆணவமும் உயரும் என்று அது சொல்லுகிறது. ஆகவே நாவடக்கம் தேவை. தன்னை விட எளியோரை கண்டு நீங்கள் பரிதாபப்படாவிட்டாலும் அவர்களை நகையாடாதீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு 2026 இந்த ஆண்டு முழுக்க கேது ராசியிலேயே இருப்பார். ஆகவே இந்த தலைச்சுற்றல், ஒற்றை தலைவலி, தலையில் அடிபடுவது போன்றவைகள் காட்டுகிறது. அதே போல் முடிவுகளில் தெளிவு இருக்காது, கவனமாக தீர்மானியுங்கள். எல்லாவற்றிலும் ஒரு கவனம் தேவை என்று பொதுப்படையாக காட்டுகிறது. அதே போல் கணவன் மனைவியிடையே தேவையில்லாத விஷயங்களை விவாதிக்க வேண்டாம். அது ஒரு பிரிவு அல்லது வேறு சில பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துவிடும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2026 சர்ப கோள்கள் ஆண்டு முழுக்க ஒரு கன்னிக்கு ஒரு நல்ல பலன்களை தரும் வகையிலேயே அது அமைந்திருக்கிறது. கடன்கள் குறையும், நோய்கள் விலகுகிறது, தன்னை குறை கூறியவர்கள் தானாகவே விலகிச் செல்வார்கள் அல்லது குறை கூறியது மாறி தன்னை புகழ் பாடுவார்கள். செலவினங்கள் கட்டுக்குள் வரும். ஒரு நல்ல தூக்கம் காட்டுகிறது. வாழ்க்கையில் ஒரு நிம்மதி என்ற நிலை உருவாக்குறது. மனம் நிம்மதி அடைகிறது. திருமணங்கள் சில காரணங்களால் கடைசி நேரத்தில் தள்ளி போவது அல்லது காரணமே இல்லாமல் அமையாமல் இருப்பது போன்ற நிலைகளை காட்டுகிறது. ஆகவே பொறுமையாக பெண் தேடுங்கள் அல்லது மாப்பிள்ளை தேடுங்கள். நன்றி.